தலைவராகிய கிறிஸ்துவின் நாமத்தில் தலைவனின் தொனி நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இறையியலை கற்று வருகிறோம். தேவனின் தன்மைகளை பற்றி கற்று வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சி 14வது தன்மை, அற்புதங்களை செய்கிறவர். யாத்திராகமம் 15:11. கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவன் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? தேவன் அற்புதங்களை செய்கிறவர். அற்புதங்கள் என்றால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். இயற்கை அதே ஆண்டவர் தான் சிருஷ்டிச்சார். இயற்கையின் விதிகளையும் தேவன் தான் நிர்ணயித்தார். தண்ணீர் மேட்டிலிருந்து பள்ளத்துக்கு ஓடும், அது இயற்கை. ஆனால் அந்த தண்ணீர் அப்படியே நின்று விட்டது. யோர்தானை கடந்து போன போது, யோர்தானை பிரித்த போது யோசுவா காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் மேட்டிலிருந்து பள்ளத்துக்கு ஓடி வந்த தண்ணீர் அப்படியே நின்று விட்டது. அதான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயம், அதான் அற்புதம். தண்ணீரில் போடப்பட எதுவும் மூழ்கிவிடும். ஒரு மனிதன் தண்ணீரில் நீச்சல் அடித்தாதான் மிதப்பான், இல்லைன்னா மூழ்கிடுவான். ஆனால் தேவனுடைய குமாரன் கிறிஸ்து கடல் மேலே நடந்தார். தான் நடந்து அவர் கடவுள் அதனால நடக்கிறார் என்று சொல்லிவிடலாம். ஆனால் பேதுருவையும் நடக்க வச்சார். அதான் அற்புதம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்வது. எல்லா அதிசயங்களும் அற்புதங்கள் அல்ல. இயற்கையான ஒரு விஷயம் ஆச்சரியப்படுத்தினாலே அது அதிசயம்தான். ஆனால் எல்லா அற்புதங்களும் அதிசயம்தான். அற்புதங்களை எல்லாம் கண்டு நம்ம ஆச்சரியப்படுறோம். எல்லா அற்புதங்களை கண்டு ஆச்சரியப்படுவோம். எல்லா அற்புதங்களும் அதிசயங்கள் தான். எல்லா அதிசயங்களும் அற்புதங்கள் அல்ல. இயற்கையான சில விஷயங்கள் கூட நமக்கு ஆச்சரியத்தை ஊட்டும். அதனால் இயற்கையான விஷயங்களும் கூட சில விஷயங்கள் அதிசயங்கள் தான். ஆண்டவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். இறந்தவர்களை உயிரோடு எழுப்பினார், அது இயற்கைக்கு அப்பாற்பட்டது. இறந்தவன் உயிரோடு எழும்ப மாட்டான், அதுதான் இயற்கை. ஆனால் உயிரோடு எழுப்பினார், அது இயற்கைக்கு அப்பாற்பட்டது. இயற்கையான சுகம் உண்டு. 12 வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ அவளால் என்ன செய்ய முடியல, ஒன்னையும் அவளால் சொத்தெல்லாம் விற்று 12 வருஷம் வைத்தியம் பார்த்து சுகமாகலை, சுகமாக்க முடியாத வியாதி, அதை சுகமாக்கினார். அது அற்புதம். சுகமாக்கக்கூடிய வியாதியை ஆண்டவர் சுகமாக்கினால் அது வியாதியை ஹீலிங், அது வியாதியை சுகமாக்குதல். சுகமாக முடியாத வியாதியை சுகமாக்கினால் அது அற்புதம். அந்த நாட்களில் குஷ்டரோகத்துக்கு மருந்து கிடையாது, வைத்தியம் கிடையாது. எங்கு போனாலும் குஷ்டரோகிகளை சுகமாக்கினார். குஷ்டரோகிகளை சுத்தமாக்குங்கள் என்று தம்முடைய சீடர்களை அனுப்பும்போது கட்டளை கொடுத்தார். அது அற்புதம். பேதுருவினுடைய மாமி ஜுரமாய் கிடந்தாள், அவளை சுகமாக்கினார். அது அற்புதம் கிடையாது, அது ஹீலிங், அது சுகமாக்குதல். அற்புதங்களை செய்கிறவர், காற்றையும் கடலையும் ஒன்றாக நிற்க வைத்தவர், காற்றலையும் கடலையும் அதட்டினவர், சூரியனையும் சந்திரனையும் ஒன்றாக நிற்க வைத்தவர். அதனால அந்த மாதிரி அற்புதங்கள் புதிய ஏற்பாட்டில் நிறைய அற்புதங்கள், பழைய ஏற்பாட்டில் கொஞ்சம் அற்புதங்கள். வானத்திலிருந்து மன்னா பொழிந்தது, கண்மலையிலிருந்து பேசின உடனே அடித்த உடனே தண்ணீர் புறப்பட்டு வந்தது. தண்ணீர் புறப்பட்டா கூட 32 லட்சம் பேருக்கு அதை விநியோகம் பண்ணணும். எவ்வளவு மோட்டார் தேவை, எவ்வளவு பைப் தேவை, எவ்வளவு டேப் தேவை, யோசித்து பாருங்க. 32 லட்சம் பேர், அவ்வளோ பெரிய ஜனத்தொகை. கண்மலையே பேசியாச்சு, கண்மலையே அடிச்சாச்சு மோசே காலத்தில். தண்ணீர் புறப்பட்டு வருது. அப்போ அத்தனை பேருக்கும் 6 லட்சம் கூடாரங்கள், 6 லட்சம் கூடாரங்களுக்கும் சப்ளை பண்ணணுமே. எத்தனை பிளம்மர் தேவை, எவ்வளவு குழாய் தேவை, எவ்வளவு பைப் தேவை, எவ்வளவு நல்லி தேவை, எத்தனை மோட்டார் தேவை, எத்தனை நீர்த்தேக்க தொட்டி தேவை, எதுவுமே அங்கே செய்ய முடியாது வனாந்தரத்தில். நான் நினைக்கிறேன் 6 லட்சம் கூடாரத்துக்கும் அது ஓடி வந்திருக்கலாம். ஏன்னா 32 லட்சம் பேரும் ஒரு மலைக்கு பக்கத்தில் போய் நின்று அந்த தண்ணீரை எடுக்கிறது கஷ்டம். 27,000 பேர் கூடின கரூரில் 41 பேர் செத்து போயிட்டான். 32 லட்சம் பேர் தண்ணி எடுக்கிறதுக்கு போனான்னா ஒரு மலைக்கு என்ன ஆகும்? நெரிசல் ஆயிரும்.
அதனால அவர் செய்த அற்புதங்கள், கால் வீங்கலை, 40 வருஷமா நடக்கிறாங்க, கால் வீங்கலை, அற்புதம். துணி பழசா போகலை. ஏன்னா 40 வருஷம் எங்க போறது? வனாந்திரத்தை துணி கடை கிடையாது, துணி நெய்ய முடியாது, தைக்க முடியாது. எங்கேயுமே 32 லட்சம் பேருக்கு துணி வாங்கிட்டு வர முடியாது. வேறு நாடுகளுக்கு போய் வனாந்திரத்தில் நடந்துகிட்டே இருக்காங்க. அது அற்புதம். செருப்பு தேயலை 30-40 வருஷமா. அதனால அது ஒரு அற்புதம். அதனால அதுதான் அவன் மோசே தலைமையில பாடுறாங்க, அற்புதங்களை செய்கிறவராகிய உமக்கு 10 வாதைகள், எகிப்தியரை கண்டிக்கிறதுக்காக, அவங்கள சம்மதிக்க வைக்கிறதுக்காக 10 வாதைகள், அதுவும் அற்புதங்கள் தான். சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிரித்தார், அதுவும் அற்புதம் தான். அதை கடந்து வந்த பிறகுதான் அவங்க இந்த பாட்டை பாடும்போது சொல்றாங்க, உமக்கு ஒப்பானவர் யார், நீர் அற்புதங்களை செய்கிறவர் ஆயிட்டே என்று சொல்கிறார்கள். தேவன் சிலர் அற்புதங்களை நம்ப மாட்டாங்க. நான் ஒரு உயர் அதிகாரியை சந்தித்தேன் பாண்டிச்சேரியில் பல வருஷங்களுக்கு முன்பதாக. அவர் உயர்ந்த ஜாதி என்று சொல்லக்கூடிய ஜாதியை சேர்ந்தவர், பக்தியானவர். அவர் சொன்னார், we don't believe in miracles அப்படின்னார். நாங்கள் ஜாதகத்தை நம்புவோம், தலைவிதியை நம்புவோம், கடவுளை நம்புவோம், ஆனால் அற்புதங்களை நாங்கள் நம்ப மாட்டோம்னு சொன்னார். ஆனால் ஆண்டவர் அற்புதமானவர், அற்புதங்களை செய்கிறவர், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே போல அவர் கேள்வி கேட்க முடியாத அதிகாரம் உள்ளவர். ரோமர் 9ஆம் அதிகாரம் 20-21 வசனங்கள். அப்படியானால் மனுஷனே, தேவனோடு எதிர்த்து நிற்கிற நீ யார்? உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவனை நோக்கி நீ என்னை ஏன் இப்படி உண்டாக்கினாய் என்று சொல்லலாமோ? மிதியிட்ட ஒரே களிமண்ணனாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்திற்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்திற்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையோ? கேள்வி கேட்க முடியாத அதிகாரம். அது சாவரனிட்டி, இறையாண்மை. தமிழில் இறையாண்மை என்று சொல்கிறார்கள், ஆங்கிலத்தில் சாவரனிட்டி, அதாவது வானளாவிய அதிகாரம், கேள்வி கேட்க முடியாத அதிகாரம், எல்லை இல்லாத அதிகாரம். இந்த உலகத்தில் எல்லாருக்கும் அதிகாரம் உண்டு.
உள்ளாட்சியா கவுன்சிலரா அவ்வளோதான், உள்ளாட்சியில் மட்டும்தான் அதிகாரம். எம்எல்ஏவா அந்த மாநில அரசுல மட்டும்தான் அதிகாரம். மத்திய அரசா ஒன்றிய அரசா இந்தியாவுக்குள்ள மட்டும்தான் அதிகாரம். இந்தியாவுக்கு வெளியில ஒன்றும் செய்ய முடியாது. பிரான்ஸ் நாட்டு ஜனாதிபதி, இந்தியாவின் உலகத்தினுடைய 5 வல்லரசுகளில் ஒன்று பிரான்ஸ். ஐநா சபையில வீட்டோ பவர் பெற்ற நாடு பிரான்ஸ். பிரான்சினுடைய ஜனாதிபதி ஐநா சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு அமெரிக்காவுக்கு போனார் சமீபத்தில். அங்க போய் போக்குவரத்து நெரிசல்ல சிக்கிக்கிட்டார். அவரை அமெரிக்க ஜனாதிபதி வந்து கொண்டிருப்பதனால எல்லா வண்டியையும் நிறுத்திட்டாங்க, அவர் வண்டியை நிறுத்திட்டாங்க. அவர் சொல்றார், நான் பிரான்சினுடைய ஜனாதிபதி, எனக்கு வழி விடுங்க, அவர் வரதுக்குள்ள நான் போயிடுறேன். அங்க ரொம்ப பணிவோடு மரியாதையோடு சொல்றாங்க, பிரசிடென்ட் அவர் புறப்பட்டுட்டாரு, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, வழியை நாங்கள் அடைச்சிட்டோம், ஒன்றும் செய்ய முடியாது. உடனே ஃபோனை எடுத்து பேசுகிறார் பிரான்ஸு ஜனாதிபதி அமெரிக்க ஜனாதிபதிக்கு ட்ரம்ப்புக்கு ஃபோன் போட்டு பேசுகிறார், இந்த மாதிரி என்னை நிற்க வச்சுட்டாங்க. அவர் ஒன்றும் அதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறாரு, நான் ஒன்றும் செய்ய முடியாது, வந்துட்டு இருக்கேன், நான் அதை ஒன்றும் தடுத்து நிறுத்த முடியாது, கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்க, மன்னிச்சுக்கிடுங்க அப்படின்றாரு. கடைசியில் பிரான்ஸ் ஜனாதிபதி பிரான்ஸ் தூதரகத்துக்கு போகணும், நடந்தே போயிடுறாரு. நின்றுட்டு இருந்தா நேரம் ஆயிடுன்னு நடந்தே போயிடுறாரு. அதை நான் வீடியோவில் பார்த்தேன், ஆச்சரியப்பட்டேன். பிரான்ஸ் 5 வல்லரசுகளிலே ஒன்று, வீட்டோ பவர் பெற்ற வல்லரசு. ஆனால் அமெரிக்காவில் போனால் அவருக்கு அதிகாரம் கிடையாது. அவரை ஒரு போலீஸ்காரன் தடுத்து நிறுத்தி வச்சுட்டான் அமெரிக்காவில். அவ்வளோதான் மனிதனுடைய அதிகாரம். பிசாசுக்கும் அதிகாரம் அவ்வளவுதான். ஆதாமகிட்ட இருந்து ஏமாத்தி வாங்கின அதிகாரம் அவ்வளோதான். ஆனால் ஆண்டவருடைய அதிகாரம் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் almighty, all powerful, not only almighty, சர்வ வல்லமை மட்டுமல்ல சர்வ அதிகாரமும் அவருக்கு இருக்கு. சர்வ அதிகாரம், அது கேள்வி கேட்க முடியாத அதிகாரம். ஒரு களிமண் மேல குயவனுக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கோ அவ்வளவு அதிகாரம் நம் மீது அவருக்கு இருக்கு, படைப்புகள் மீது அவருக்கு இருக்கு. ஒரு களிமண்ணை கனமான ஒரு காரியத்துக்கும் செய்யலாம், கனவீனமான ஒரு காரியத்துக்கும் செய்யலாம், ஒரு கழிவறையில பயன்படுத்தப்படுகிற பாத்திரமாகவும் செய்யலாம், ஒரு ஷோகேஸில் அழகுக்கு வைக்கப்படுகிற ஒரு கருவியாகவும் அதை செய்யலாம். அது யார் முடிவு செய்வது? அது களிமண் தான், அந்த குயவன் தான் முடிவு செய்யணும். குயவனை அந்த களிமண் எப்படி குயவனை எதிர்த்து முதல்ல களிமண்ணால பேச முடியாது. அப்படியே பேசினா கூட எதிர்த்துலாம் கேள்வி கேட்க முடியாது. என்னை போய் கழிவறையில பயன்படுத்துகிற பாத்திரமா எப்படி செய்யலாம்னு கேட்க முடியாது. அதே போலதான் ஒரு அதிகாரம். அவருடைய அதிகாரத்தை இன்னொரு இதை புரிந்து கொள்வது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஆண்டவர் ஜனநாயகத்துக்கு உட்பட்டவர் அல்ல. அவரிடத்தில் ஜனநாயகமும் உண்டு. இதோ வாசல் படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு திறந்தால் உள்ளே பிரவேசிப்பேன். கதவை தட்டுவேன், மனிதனுடைய இதய கதவை தட்டுவேன், திறந்தாதான் உள்ளே வருவேன்றார். அது ஜனநாயகம். ஆனால் அவர் ஜனநாயகவாதி அல்ல. ஜனநாயகவாதி எல்லாருக்கும் எப்படி யாரா இருந்தாலும் இன்னொருத்தருக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய அதிகாரம் உள்ளவர் குடியரசுத் தலைவர். அவர் மத்திய அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டவர். மத்திய அமைச்சரவை என்ன சொல்கிறதோ அதைத்தான் அவர் செய்ய முடியும். மத்திய அமைச்சரவை, அதே போல சுப்ரீம் கோர்ட், உச்ச நீதிமன்றம், அது எல்லாரையும் கட்டுப்படுத்த முடியும். ஜனாதிபதி எடுத்த ஒரு முடிவை கூட ரத்து செய்ய முடியும் உச்ச நீதிமன்றத்தால். ஒன்றுக்கொன்று உச்ச நீதிமன்ற நீதிபதி தவறு செய்தால் பாராளுமன்றம் உச்சமன்ற நீதிபதியை நீக்க முடியும். அத மாதிரி ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் இருக்காங்க, ஒருத்தரை ஒருத்தர் கட்டுப்படுத்துறாங்க. இந்த உலகத்துல எனக்கு மேல யாரும் இல்லை, நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டாம், நான் யாருக்கும் கணக்கு கொடுக்க வேண்டியதில்லைன்னு இந்த உலகத்துல ஒருத்தரும் கிடையாது. அதான் கேள்வி கேட்க முடியாத அதிகாரம், அது யாருக்குமே கிடையாது. அது கடவுளுக்கு மட்டும்தான் உண்டு. மத்தேயில இன்னொரு புரிந்து கொள்வதற்காக இன்னொரு வசனத்தையும் நான் காட்ட விரும்புகிறேன். ஒரு திராட்சை தோட்டக்காரன் ஓமானத்தில் அது அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. 20ஆம் அதிகாரம், மத்தேயு 20ஆம் அதிகாரம் 14-15. உன்னுடையதை நீ வாங்கி கொண்டு போ, உனக்கு கொடுத்தது போல பிந்தி வந்தவன் ஆகிய இவனுக்கும் கொடுப்பது என்னுடைய இஷ்டம். என்னுடையதை என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா? நான் தயாளனாய் இருக்கிறபடியால் நீ வன்கணனாய் இருக்கலாமா?
உனக்கு கொடுத்தது போல பிந்தி வந்தவனாகிய இவனுக்கும் கொடுப்பது என்னுடைய இஷ்டம். அதுல பாருங்க, அவன் கேட்குறான், நான் சீக்கிரமா வந்தேன் வேலைக்கு, இவன் பின்னால வந்தான், என்னுடைய ஜூனியருக்கு போய் நிறைய எனக்கு சமமாக சம்பளம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறான். அந்த முதலாளி சொல்கிறான், உனக்கு நான் பேசினது எவ்வளோ சம்பளம் அதை கொடுத்துட்டேன்ல, உனக்கு பேசின சம்பளத்தை நான் கொடுக்கலன்னா நீ என்னை கேள்வி கேட்கலாம். ஆனால் அவனுக்கு நான் எவ்வளோ கொடுக்குறேன் கொடுக்கலன்னு அது என் இஷ்டம், நீ அதை கேட்க முடியாது. என்னுடையதை என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா? இந்த தோட்டம் என் தோட்டம், என் இஷ்டப்படி செய்வேன், அது எனக்கு அதிகாரம் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த உலகமே சர்வ லோகமே தேவனுடைய தோட்டம், அவர் இஷ்டப்படி செய்ய அவருக்கு அதிகாரம் உண்டு. அதனால அவர் கேள்வி கேட்க முடியாத அதிகாரமுடையவர். அவர் பசி, தாகம், உறக்கம், முதுமை, பாலினம் அற்றவர். அவருக்கு பசி கிடையாது. மனிதனாய் வந்தபோதுதான் அவருக்கு பசி எடுத்தது. ஏசாயா 40:28. அதே போல இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. 121ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம் எல்லாருக்கும் தெரியும். பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படுவதும் இல்லை. நீ அதை அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. அவர் சோர்ந்து போவதில்லை. அவர் பசி, சோர்வு, தாகம் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவர். அதனால இன்னொரு இடத்துல சொல்றாரு, நான் பசியா இருந்தால் உன்னிடத்தில் சொல்வேனோ அப்படின்னு சொல்றார். ஏன்னா அவருக்கு பசி கிடையாது. அவர் கடவுள் என்றதனால் கடந்தவர். தேவதூதர்களுக்கும் பசி கிடையாது. தேவதூதர்களுக்கு உணவு தான் மன்னான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது விருந்துல, ஒரு விருந்து ஒரு ஐக்கியத்துல பயன்படுத்துவது தான். பசி இல்லாவிட்டாலும் ஒருத்தரோட சேர்ந்து நான் டீ குடிக்கிறோம், ஒருத்தரோட சேர்ந்து பலகாரம் சாப்பிட்றோம், அவருடைய நட்புக்காக, ஐக்கியத்துக்காக, மரியாதைக்காக. ஆனால் பசிச்சா கண்டிப்பாக போய் நம்ம ஏதாவது சாப்பிட்றோம். யார் வந்தாலும் இல்லாட்டாலும், விருந்து இல்லாட்டாலும், ஆள் இல்லாட்டாலும் தனியாக போய் சாப்பிட்றோம். தூதர்கள் விருந்துக்காக திராட்சை ரசம் மண்ணாலாம் சாப்பிடுவாங்க. கிறிஸ்து மனிதனாய் வந்ததுனால அவர் பசி ஏற்பட்டது, தாகம் ஏற்பட்டது.
அதனால தேவனுக்கு பசி கிடையாது, தாகம் கிடையாது, உறக்கம் கிடையாது. இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை, முதுமை கிடையாது. அவருடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. அவர் நேற்று இன்று என்றும் மாறாதவர். அவர் தலை முடி வெள்ளையா இருக்குன்னு போடப்பட்டிருக்கிறது வெளிப்படுத்தின விசேஷத்துல, உறைந்த மலையை போல என்பதனால அவருக்கு அப்படி பார்த்தா அவருக்கு ஒரு 100 வயது. அப்போ இயேசு கிறிஸ்துவுக்கு வயது கிடையாது, அவர் ஆரம்பமே இல்லாதவர். மனிதனிலிருந்து வயது கணக்கு பண்ணா கூட அவருக்கு ஒரு 100 வயது ஏறக்குறைய ஆகிவிட்டது. அந்த யோவானுக்கு ஏறக்குறைய 100 வயது வெளிப்படுத்தின விசேஷத்தின் போது. அவர் முடி வெள்ளை முடியாக காட்டப்படுகிறது வெளிப்படுத்தல் 1ல, உறைந்த மலையை போல, பஞ்சை போல. வயசாயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லை, அதுக்கு வேறு ஆவிக்குரிய அர்த்தம் உண்டு. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். அவர் தாயை போல தேற்றுவேன்னு சொல்றார். அவரை தகப்பன் என்று சொல்கிறோம். அவர் தகப்பன் என்று பல இடங்களில், எண்ணற்ற இடங்களிலே பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறார். ஆனால் அவரை தாயை போல தேற்றுகிறவர். நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று அவர் ஆபிரகாமுக்கு சொல்றார். ஆதியாகமத்தில் எபிரேய மொழியில போடப்பட்டிருக்கிறது எல்ஷடாய். எல்ஷடாய் என்பதற்கு சர்வ வல்லமை உள்ள தேவன் என்ற அர்த்தம். இன்னொரு அர்த்தமும் உண்டு, தாயை போன்ற மார்புடையவர். ஆதியாகமம் 17:1, தாயை போன்ற மார்புடையவர். அவர் தாயாகவும் இருக்கிறார், தகப்பனாகவும் இருக்கிறார். தாயுமானவர் அவர், தந்தை தாயுமானவர். அதனால அவருக்கு பாலினம் கிடையாது, ஜெண்டர் கிடையாது. தேவதூதர்களுக்கே ஜெண்டர் கிடையாது. உயிர் தெழுதலிலே கொள்வனையும் இல்லை, கொடுப்பனையும் இல்லை. அவர்கள் தேவதூதர்களைப் போல இருப்பார்கள் என்று இயேசு சொன்னார். அதனால தேவன் ஆவியாய் இருக்கிறார். ஆவிக்கு ஆண் பெண் பாலினம் கிடையாது. ஆவிக்கு வயசாகாது. ஆவிக்கு பசி தாகம் உறக்கம் கிடையாது. தேவனை நம்ம புரிஞ்சுக்கிடணும். பிதாவே, இயேசுவின் நாமத்துல உம்மை குறித்து, உம்முடைய தன்மைகளை குறித்து நாங்கள் கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தீர். நீர் அற்புதங்களை செய்கிறீர். மனிதனால் கூடாதவைகள் உம்மால கூடும், உம்மால எல்லாம் கூடும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறீர். காற்றையும் கடலையும் ஆண்டவரே, எல்லாவற்றிலேயும், சூரியனிலும் சந்திரனிலும் மனிதனுடைய சரீரத்திலும் மரணத்திலும் நோயிலும் எவ்வளவு அற்புதங்களை செய்திருக்கிறீர் இயற்கையில. அதற்காக நன்றி. தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினீர், அப்பங்களை மீன்களை பெருகச் செய்தீர். ஆண்டவரே, நீர் அற்புதமானவர். எங்களுக்கும் தேவையான அற்புதத்தை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் கேள்வி கேட்க முடியாத அதிகாரம் உள்ளவர். நீர் குயவன், நாங்கள் களிமண். உம்மை நாங்கள் கேள்வி கேட்க முடியாது. ஆண்டவரே, நீர் கேள்வி கேட்க முடியாத அதிகாரம் உள்ளவர். இயேசுவின் நாமத்தில் சர்வ அதிகாரி. பூமி வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் உமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உம்முடைய அதிகாரத்துக்கு எல்லை இல்லை. உம்மை யாரும் கேள்வி கேட்க முடியாது, உம்மிடத்துல யாரும் கணக்கு கேட்க முடியாது. நீர் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை. உமக்கு மேல யாரும் இல்லை. அதற்காக நாங்கள் உம்மை சோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். எங்களுடைய அதிகாரம், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதனுடைய அதிகாரமும் அதுக்கு ஒரு எல்லை உண்டு. அந்த அவர் அந்த மனிதனுக்கு மேல இன்னொரு மனிதன் இருப்பான். அதே போல நீர் ஆவியாய் இருக்கிறீர். பசி கிடையாது, தாகம் கிடையாது, உறக்கம் கிடையாது, முதுமை கிடையாது, பாலினம் கிடையாது. ஆனாலும் நீர் தகப்பனை போல எங்களை நேசிக்கிறீர், தாயை போல எங்களை தாங்குகிறீர். அதற்காக சோத்திருக்கிறோம். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஆண்டவரே, எங்களை காக்கிறவர்களெல்லாம் தூங்கி விடுவார்கள். எங்களை காக்கிற காவல்துறை, அரசாங்கம் எல்லாம், இராணுவம் எல்லாம், அவர்களுக்கெல்லாம் தூக்கம் உண்டு. அதனால தான் மாறி மாறி காக்கிறார்கள். ஆனால் இரவும் பகலும் தூக்கம் இல்லாமல் எங்களை பாதுகாக்கிற தெய்வம் எங்களை தொடர்ந்து பாதுகாப்பீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.